அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடத்திலாவது தவிப்பில்லாமல் தண்டனை இல்லாமல் உங்களுடைய தன்மானமும் தலையையும் காப்பாற்றணும்னு நினச்சா இந்த பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மிக முக்கியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கனவிலும் கூட நீங்கள் செய்யக்கூடாத தவறுகளைத்தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். ரொம்ப கோடீஸ்வரனாக பணக்காரன் ஆளைன்னா கூட பரவாயில்ல, கடன்காரன் ஆகக்கூடாது இல்லையா? நம்ம பெரிதளவு சந்தோஷம் மகிழ்ச்சி நமக்கு கிடைக்கலனாலும் நிம்மதியாவது இருக்கணும் இல்லையா? அப்படிப்பட்ட விஷயம்லாம் உங்களுக்கு இருக்கணும்னா இந்த பதிவை கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருடத்துடைய புத்தாண்டு பலன் முழுமையான பலன் நம்ம பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள். மேலும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் என்ற சொல்லி தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, முதல்ல இந்த தனுசு ராசிக்கு ராசிநாதனான Guru பகவான் ஏழாம் வீடான மிதுனத்திலும், நட்சத்திராதிபதி சுக்கிர பகவான், அதாவது பூர நட்சத்திர அதிபதி சுக்கிர பகவான், அவர் உங்களுடைய தனுசு ராசியிலும் அமர்ந்திருக்கும் போது தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வருஷம் பிறக்குது. சுக்கிரனும் குருவும் சமசப்தம பார்வையாக ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்கிறார்கள். சரி, இந்த ஒரு நேர காலகட்டத்தில் மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, இந்த பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த திருமண வாழ்க்கை சம்பந்தமான ஒரு விசேஷம் நடக்கும். ஒன்று உங்கள் திருமணம், இல்லை உங்கள் கூட பிறந்தவங்க திருமணம், அல்லது உங்களுடைய பிள்ளைகளுடைய திருமணம், இப்படி ஏதேனும் ஒரு முக்கியமான உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகளுடைய திருமணம் உங்களை வச்சு தான் நடக்கும். நீங்கள் தான் அதில் மையப்புள்ளியாக இருப்பீங்க. அப்படி நடக்கக்கூடிய அந்த திருமணத்தில் தேவையில்லாத பொருட்செலவு அல்லது திருமண தடை அல்லது அதில் ஏதாவது ஒரு விஷயத்தில் ஏமாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திருமணம் சம்பந்தமான முயற்சி, திருமணம் சம்பந்தமான காரியங்களில் கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. ஏழில் உங்கள் ராசிநாதனே இருந்தாலும் நீங்கள் தியாகம் பண்ணணும், நீங்கள் விட்டு கொடுக்கணும், நீங்கள் இழக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். சரிங்களா? நீங்கள் தான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும் அப்படின்ற ஒரு சூழலை உருவாக்கி கொடுக்கும். அதை என்னென்னு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. உங்கள் வாழ்க்கையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அப்படி திருமணம் சம்பந்தமான காரியங்கள் மற்றும் திருமண வாழ்க்கை சம்பந்தமான விஷயங்கள் பிரச்சனைகள் எழுந்தால் கொஞ்சம் நிதானத்தையும் யோசித்து பார்த்து மற்றவங்ககிட்ட ஒரு அட்வைஸ் கேட்டும் பண்ணுறது நல்லது. அதே குருவான் எட்டாம் இட கடகத்துக்கு ஜூன் மாதத்துக்கு அப்புறம் பெயர்ச்சி அடைகிறாரு. அப்போ நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த எட்டாம் வீடு அப்படி எட்டாம் வீட்டிலையும் Guru போய் அமர்றதுனால பெண்களுக்கு கணவர் குறிக்கும் இந்த எட்டாம் வீடு. ஓகேங்களா? ஸோ எப்படி பார்த்தாலும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் தெளிவு, அமைதி, நிம்மதி வேண்டும். கண்டிப்பாக குழப்பமும் அவசரமாக வேண்டாம்.
அவசரப்பட்டு முடிவுகள் எடுக்க வேண்டாம். இந்த வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க, சமூக சேவை செய்யக்கூடியவங்க, சர்வீஸ் டிபார்ட்மெண்ட்டில், அதாவது இராணுவம், காவல்துறை, மருத்துவம், இப்படி இந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் இன்னும் கூடுதல் கவனம் தேவை. ஏன்னா உயர்ந்த ஒரு பதவி கிடைக்கும், இல்லை சில விருதுகள் கிடைக்கும், சில போட்டிகள் இருக்கும். ஆனால் அதில் ஜெயிச்சிட்டிங்கன்னா நீங்கள் உச்சத்தை தொடுவீங்க. வாழ்க்கையில் யாரும் தொடாத ஒரு உச்சத்தை நீங்கள் தொடுவீங்க, அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் சின்ன ஒரு தடை, சின்ன ஒரு சூழ்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு. அல்லது வேறு ஒரு ஊருக்கு இடம் மாறக்கூடிய சான்சஸ் இருக்குது. ஆனால் தாராளமாக நீங்கள் இடம் மாறி போகிறதா நிலைமை இருக்குது. பட் அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு வரும்போது உங்களை காலை வாரி விடுறதுக்கு உங்கள் கூட இருக்கக்கூடிய நபர்களே இருப்பாங்க. சரிங்களா? ஸோ அதில் கவனத்தை இருந்துங்க. மேலும் பதவி வாய்ப்புக்கு போட்டிகளும், பதவியில் வேலையில் கொஞ்சம் சூழ்ச்சிகளும் ஏற்பட வாய்ப்புண்டு. உங்களுடைய மானம் சம்பந்தமான பிரச்சனைகள் எழும். தேவையில்லாத பழி சொல்கள் சுமத்துவதற்கு வாய்ப்புண்டு. நீங்கள் ஒரு பார்த்த வேலையை மற்றவங்க பார்த்தான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழல் ஏற்பட வாய்ப்புண்டு. கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையில்லாத கோர்ட்டு கேஸ் வழக்குகளை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எந்த விதமான காரணத்தினாலும் தொடுத்துற வேண்டாம், ஆரம்பிச்சிட வேண்டாம். அப்படி நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து முடியாது, இது பல வருஷமாக நீட்டிச்சிட்ருக்கும். அடுத்தபடியாக நான் புதுசாக ஒரு வண்டி வாகனம் வாங்க போகிறேன், நான் புதுசாக வீடு கட்ட போகிறேன், வீடு வாங்க போகிறேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வேண்டாம். ஏற்கனவே ஒரு இடம் வாங்கி வச்சுருக்கீங்க, அதில் வீடு கட்டலாம். ஏற்கனவே ஒரு வண்டி பார்த்து வச்சுருக்கீங்க, இல்லை பழைய வண்டியை கொடுத்துட்டு பழைய வண்டி செகண்ட்ஸில் வாங்குறீங்க, தாராளமாக வாங்கலாம். பழைய வீட்டை புதுப்பிக்கலாம், பூர்வீக சொத்தில் வீடு கட்ட ஆரம்பிக்கலாம், ஏற்கனவே இருக்கிற நிலத்தில் வீடு கட்ட ஆரம்பிக்கலாம். இதெல்லாம் ஓகே. புதுசாக ஃப்ரெஷ்ஷாக புதுசாக கார் வண்டி வாங்கணுமோ, புதியதொரு வீடு வாங்குறதுக்கோ கட்டுறதுக்கோ முயற்சிக்க வேண்டாம். மேலும் மிக முக்கியமாக படிப்பு விஷயத்தில் கவனம் தேவை. படிப்பு விஷயத்தில் தேவையில்லாத மன தடுமாற்றம், மனக்குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதில் கொஞ்சம் கவனத்தோடு நீங்கள் இருந்துக்க வேண்டிய அவசியமாக இங்கே இருக்குது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். மிக முக்கியமாக உங்களுடைய முக்கியமான பொருள் தொலைஞ்சு போகிறதுக்கோ, திருடு போகிறதுக்கோ, முக்கியமான உறவுகள் விலகி செல்வதற்கோ வாய்ப்புண்டு. உங்கள் மேலே தேவையில்லாத ஒரு பழி, களவு பட்டம், கற்பு சம்பந்தமான விஷயத்துக்கு யாராவது பழி சொல்கிறதுக்கு வருவாங்க. அந்த சூழல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் உறவுகள் மத்தியில், சமுதாய மத்தியில் வார்த்தைகளையும் அதே நேரத்தில் உங்களை சுற்றி நடக்கக்கூடிய சூழ்ச்சிகளையும் கண்காணித்து வச்சுக்கிறது உங்களுக்கு நல்லது. ஓகேங்களா? இந்த விழிப்புணர்வோடு இருந்து கொண்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரக்கூடிய அவமானத்திலேருந்து, தன்மானத்திலேருந்து நீங்கள் தப்பிச்சிக்க முடியும். ஓகேங்களா? காப்பாற்றிக்க முடியும். ஸோ இந்த இதை தவறாமல் நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுங்க. மேலும் இது போன்ற பிரச்சனை சிக்கிக்கொள்ளாமல் இருப்பதற்கு பூராட நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் கண்டிப்பாக பெண் தெய்வம் இருக்கக்கூடிய ஆலயங்கள், அதாவது மகாலட்சுமி, ராஜராஜேஸ்வரி, காமாட்சி போன்ற தெய்வங்களுக்கு குங்குமம் வாங்கி கொடுங்க. அந்த கோயில்களில் சரி தாளம்பு குங்குமம் சொல்லுவாங்க, அந்த குங்குமம் வாங்கி கொடுத்து அதை பிரசாதமாக நீங்கள் வாங்கி கொள்ளும்போது, அல்லது அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு அந்த குங்குமத்தை பிரசாதம் கொடுக்கும்பொழுது மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடக்கும். ஓகேங்களா? ஸோ தவறாமல் இதை பண்ணிக்கங்க. உங்களுடைய மானம் கௌரவம் காப்பாற்றப்படும். தவறாமல் நீங்கள் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆசோ தமிழ் ராஜாவின் அன்பான